வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருகூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. ஒரு ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறு ஒரு ஹாலு. ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து ஒரு கிச்சனுங்க. டைனிங் ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு எட்டுங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப் வச்சு போகிற மாதிரி இருக்கும். இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினொன்று ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. மேலே மாடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினொன்று ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. எல்லாமே அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்துருங்க. போர் இருக்குதுங்க, நல்ல தண்ணி இருக்குது. ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடி ரோட்டில் இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. பில்டிங் அப்ரூவல் இருக்குது, சைட் அப்ரூவல் இருக்குதுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசுனா கொஞ்சம் நெகோஷியேட் ஆகுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடு, காலி மனை, தோட்டம் விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.